தளபதியை வச்சே உடன்பிறப்புகளை சொல்லக்கூடாத வார்த்தையால் செஞ்சுவிட்ட கஸ்தூரி, தேவையா இது அறிவாலயத்திற்கு? நான் ரெடிதான் வரவா என விஜய் நடிப்பில் வெளியான லியோ படத்தின் பாடலிற்கேற்ப தற்பொழுது நடிகர் விஜய் முழுவதும் அரசியலில் இறங்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். அதாவது கடந்த சில மாதங்களாக விஜய் ஈடுபட்டு வந்த நடவடிக்கைகள் அனைத்தையும் அரசியல் விமர்சகர் பலரும் விஜய் நடவடிக்கைகள் அனைத்தும் அரசியலை நோக்கித்தான், அவர் நிச்சயமாக அரசியலில் இறங்குவார் என்பதை உறுதியாக கூறி வந்தனர். அது மட்டுமின்றி கடந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற்ற கேப்டனின் மறைவு நடிகர் விஜய்க்கு பெரும் பின்னடைவாகவும் அந்த விமர்சனங்களை மடைமாற்றும் விதமாக அந்த சமயத்தில் மழை வெள்ள பாதிப்பால் பெரும் துயரில் தத்தளித்துக் கொண்டிருந்த தூத்துக்குடி மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க நடிகர் விஜயை நேரில் சென்றது அரசியல் வட்டாரம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. நடிகர் விஜய் அரசியல் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவது மட்டுமே பாக்கி என்ற பேச்சு சமூக வலைதளத்திலும் அரசியல் வட்டாரங்களிலும் கிசுகிசுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அரசியல் விமர்சனங்கள் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்த ஒரு கிசுகிசுவை உண்மையாக்கும் விதமாக நடிகர் விஜய் தனது அரசியல் கட்சியின் பெயரை வெளியிட்டுள்ளார். மேலும் சமூக வலைதளத்தில் நடிகர் விஜய் TVK Vijay என்ற ஒரு அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தை தொடங்கி அதில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக நடிகர் விஜய் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கருத்தை மையமாக கொண்டு இயங்கும் தமிழக வெற்றி கழகம் மக்களுக்கு தேவையான உதவிகளை ஒரு தன்னார்வ தொண்டால் மட்டும் நிறைவேற்ற முடியாது, அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. அதனால்தான் தற்பொழுது இந்த அரசியல் பிரவேசம் என்றும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு என்றும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை, அதேபோன்று எந்த கட்சிக்கும் நமது ஆதரவு இல்லை என்று பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக நடிகர் விஜய் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு இப்பொழுது கையில் இருக்கும் படத்தை மட்டும் முடித்து கொடுத்துவிட்டு பிறகு முழுவதும் அரசியலில் இறங்க உள்ளதாகவும் அறிவித்துள்ளார். நடிகர் விஜயின் இந்த அறிவிப்பு திடீரென்று அவரது ரசிகர்கள் மத்தியில் பெரும் கொண்டாட்டத்தையும் அரசியல் வட்டாரத்தில் ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பலர் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் நடிகையும் சமூக ஆர்வலருமான கஸ்தூரி ஒரு தனியார் பத்திரிகை தொலைக்காட்சியின் பேட்டியில் விஜய் வெளியிட்ட அறிக்கையை படித்திருந்தேன். காங்கிரஸ் இதுவரை என்னவற்றையெல்லாம் கூறி வந்ததோ அவை எல்லாமே விஜயின் அறிக்கையில் உள்ளது. மேலும் விஜய் மாநில அரசையும் எதிர்ப்பேன், மத்திய அரசையும் எதிர்ப்பேன், நாடு முழுவதும் இதனை நாங்கள் கொண்டு செல்வோம் என்று கூறுவதன் மூலம் நாம் தமிழரை மாற்றியமைத்து பேசுவது போன்று உள்ளது. இவர்கள் அனைவருக்குமே விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதில் பாதிப்பு இருக்கும். திமுக, விசிக, நாம் தமிழர், காங்கிரஸ் என அனைவருக்கும் இருக்கும் பொழுது விஜயின் அறிக்கையானது பாஜகவிற்கு மட்டுமே எந்த பாதிப்பும் இல்லை. ஏனென்றால் காவி கொள்கையை பின்பற்றுபவர்கள் விஜய்க்கு ஓட்டு போட வாய்ப்பு இல்லை. சிறுபான்மையினரின் ஓட்டுகள் மட்டுமே விஜய்க்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதன்படி சிறுபான்மையின் ஓட்டுகளை பெற்று வரும் மற்ற கட்சிகளுக்கு விஜயின் அறிக்கையால் பாதிப்பு உள்ளது என்று நடிகை கஸ்தூரி தெரிவித்திருப்பது தற்போது இணையங்களில் வைரலாகி உள்ளது. மேலும் திமுகவினரை குறித்து பொய்யை மட்டும்தான் பேசுவீங்களாடா என கஸ்தூரி கூறியது இணையத்தில் வைரலாகிறது.